மேஷ ராசிக்கு இந்த சனி பயிற்சி 2.5 வருடம் என்ன செய்ய போகுது?
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி வெகுளியா இருந்ததெல்லாம் போய் இனி வரக்கூடிய காலம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் அவங்க நிதானத்தோட வார்த்தைகளை விடணும்.
இவ்வளவு சொல்லிட்டீங்க, ஆனா எங்களுக்கு பரிகாரம் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு சொல்லுங்க சாமி.
சனி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான்.
குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு. ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சுகமே சொல்லையா.
வணக்கம்
சாமி. இந்த வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சி ஆரம்பிக்க போகுது. ஆல்ரெடி திருக்கணித பிரகாரம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம சேனல்ல அதை போட்டிருக்கோம். ஆனால் நிறைய உறவுகள் டவுன் சவுத்துலேருந்து எப்போ வாக்கியத்தை சொல்ல போறீங்க, எப்போ வாக்கியத்தை சொல்ல போறேன்றாங்க. ஏன்னா அவங்க வாக்கியத்தை தான் பிலீவ் பண்றாங்க. நீங்க வாக்கிய பிரகாரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லா ஜாதகமும் வாக்கிய பிரகாரம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வாக்கியத்துல வர சனி பயிற்சி, அதுவும் திருநள்ளாறு சனி பயிற்சி என்ன பண்ண போகுதுங்க அடுத்த 2.5 வருஷம்?
ஸோ நவகிரகத்துல முக்கியமான கிரக பயிற்சியா பார்க்கப்படக்கூடியது சனி பெயர்ச்சியை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த அடிப்படையில வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் இப்ப இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ம்
ஸோ அந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உண்மையை சொல்லணும்னா ஆட்சி வீட்டை விட்டு சனி குருவோட மனைக்கு போய் சேர போறாரு.
ம் ம்
ஸோ அதை நினைக்கும் போது பல பேர்த்துக்கு பல பயங்கள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பா சனி பெயர்ச்சின்னு சொல்லிட்டாலே இப்ப மேஷராசிக்காரர்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க.
ம்
ஏன்னா ஏற்கனவே சனி பெயர்ச்சி ஆகி 1.5 வருஷம் இருக்கு, ஆல்ரெடி இப்பவே நாங்க சனியில போற மாதிரி தானே இருந்துட்டு இருக்கிறோம், திருப்ப ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கும்.
அதுல தான் ரொம்ப குழப்பமாயிருவாங்க. என்ன ஆல்ரெடி ஒரு சனி பயிற்சி சொன்னீங்க திருக்கணிதத்துக்கு, இப்போ சொல்றீங்களேன்னு பார்ப்பாங்க. ஆனா இது ரெண்டுமே பலன்கள் தரும்.
ஸோ மிகச்சிறந்த பலன்களை தரும். ஸோ இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது குரு பகவானுடைய மனையில் சனி பகவான் வந்து அந்த உச்சம் பெற்ற குரு முதல் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த சனியை பார்க்கறதுனால இந்த சனி பெயர்ச்சியை கண்டு முதல் ஒரு வருஷத்துல பெருசா யாரும் பயப்படணுன்ற அவசியங்கள் அல்ல. சனி பெயர்ச்சிக்கு பிறகு மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் வந்து அமரக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் அடிப்படையில மிகச்சிறந்த பலன்களை தருவதற்கு காத்திருக்கார். பொதுவா சனி நவகிரகத்துல ஒரு பாதகமான கிரகங்கள் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தாலும் சனியை பலரும் பல விதமா சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நீதிமான் அப்படின்னு சொல்லுவோம், தராசுன்னு சொல்லுவாங்க சனி. ஏன்னா துலாத்துல உச்சமடைகிறாரு. ஸோ நாம் செய்த பாவ புண்ணியங்கள், நீங்க நல்லது பண்ணா ஏழரை சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும், அஷ்டம சனி நடக்கும் பொழுது நல்ல விஷயம் நடக்கும். அதுவே நீங்கள் கெடுபலை செய்திருந்தால் அந்த பாவத்தினுடைய கர்மாக்களை ஏழரை சனியிலேயோ அஷ்டம சனியிலேயோ அர்த்தாஷ்டம சனியிலேயோ அனுபவிக்கணும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஸோ என் அனுபவப்படி இந்த சனியை பற்றி நிறைய ரிசர்ச் அப்படின்னு சொல்ல முடியாது, அனுபவ ரீதியாக சில விஷயங்களை நான் பார்க்கும்பொழுது நான் ஆழமாக உணர்ந்தது. அதை பல இடங்களில் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். ஏன் நம்ம யாமிருக்க பயமையில கூட பதிவு பண்ணணும்னு நினைச்சேன்.
ம்
பட் அது எக்ஸ்க்ளூசிவாக bhakthi infinity க்கு தான் சொல்லணும்னு இருக்கு. அது ஒரு சரியான களமும் கூட.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
ஏன்னா ஏழரை சனி நடக்கும் பொழுது இப்போ பொதுவா எல்லாருமே ஒரே மாதிரியான இம்பாக்டை சந்திக்கிறது இல்லை. பொதுவா சனி நடக்கும் பொழுது நான் ஆதியிலிருந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ ஒரு ஜாதகனுக்கு அர்த்தாஷ்டம சனியோ நடந்துச்சுன்னா ஒன்று அவங்க பொண்ணை இழக்கணும், அல்லது பொருளை இழக்கணும், அல்லது உயிரை இழக்கணும்னு நான் சொல்லுவேன். ஒன்று தேவையில்லாத பொருள் செலவு, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பணவரையும், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு கர்மகாரியமே பண்ணக்கூடிய நிலை அந்த குடும்பத்துல ஏற்படும் அப்படின்னு நான் வழக்கமாகவே அறிவுறுத்துறது வழக்கம். ஆனா அந்த சனியை பத்தி சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, ஒருவருடைய சுய ஜாதகத்துல நீங்க லக்னத்துல இருந்து உங்க ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. சனியோட வீடு, அதாவது மகர கும்பம் எந்த இடத்துக்கு அதிபதியா உங்க லக்னத்துல இருந்து வராருன்னு பாருங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை வச்சுதான் ஏழரை சனி நடக்கும்போது உங்களுக்கு பலனே கொடுக்குது. ஒரு
அதாவது நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ சனி உதாரணத்துக்கு ஒரு சிம்மத்துல இருக்குன்னு வைங்க, அந்த இடத்துல இருந்து மகரம் கும்பம் எத்தனாவது வருதுன்னு பாருங்கன்றீங்க.
அழகா சொல்றீங்க.
அதுல வந்து கிரகம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தான் பலனை கொடுக்குது.
ஆமா ஆமா, அதுல கிரகம் இருக்கணும்ன்ற அவசியமே இல்லைங்க.
ம்.
அந்த வீட்டுக்கு அதிபதி சனி, அந்த வீட்டை தான் இம்பாக்ட் பண்றாரு அவர் ஏழரை சனி வரும்பொழுது.
ம்.
அதுல எப்படி இம்பாக்ட் பண்றாருன்னா, நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடியது புண்ணியமா இருந்தா நீங்க செஞ்ச நல்ல வினைகளுக்கு அந்த வீட்டுல நல்ல பலனை தராரு.
ம்.
நம்ம செய்யற தப்புக்கு அப்படியே கண்ணு முன்னாடி அந்த தண்டனையை கொடுத்துட்றாரு. உதாரணத்துக்கு கடக ராசியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. 7ஆம் இடம் சனியோட வீடு, 8வது இடம் சனியோட வீடு. 7 8 அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். காதலை குறிக்கிறது, காமத்தை குறிக்கிறது, கலத்திரத்தை குறிக்கிறது. 8வது வீடுன்றது ஆயுளை குறிக்கிறது, மாங்கல்யத்தை குறிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் வம்பு வழக்குகளை குறிக்கிறதுன்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த ரெண்டு இடத்துல சனி இருக்கும் பொழுது அந்த கடகராசிக்கு எப்பொழுதெல்லாம் ஏழரை சனி நடக்கிறதோ, எப்போதெல்லாம் அஷ்டமத்து சனி நடக்கிறதோ, கரெக்டா கடகராசிக்காரர்களை கேட்டு பாருங்க, இல்லற வாழ்க்கையில பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, தவறான relationship, மாற்று பாலினம் உறவுகளால ஒரு கெட்ட பேரு, ஒரு தேவையில்லாத வம்பு வழக்கு, இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், நோய் நொடிகள் வரும்.
ம். ம். இல்லாத நோய் நொடிகள் அப்பதான் வரும்.
இப்ப நீங்க சிம்ம ராசியை உதாரணத்துக்கு கேட்டீங்க.
ம். ம்.
சிம்மத்துக்கு 6வது வீடு, 7வது வீடு.
7வது வீடு.
6ஆம் இடம் எதிரி, சத்துரு, ரணம், ரோகம், கடன்.
ம்.
கேட்டு பாருங்க, அவங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி வரும்பொழுது எதிரியால பாதிக்கப்படுவாங்க, சத்துருவால பாதிக்கப்படுவாங்க, கடன் நெருக்கடியில மாட்டிப்பாங்க. இப்படி நம்ம அழகா நம்ம உறவுகளுக்கு விளக்கம் கொடுக்கணும்னா, மேஷராசிக்கு சனி எந்த வீட்டுக்கு அதிபதி, அவங்களுக்கு எந்தெந்த பாதிப்புகளை சனி ஏற்படுத்துவார் ஏழரை சனியிலன்னு சொல்லி இது ஒரு தனி சீரியஸ் வீடியோஸாவே போட்டுற முடியும்.
ம். நிச்சயமா இப்பயே புரிஞ்சுப்பாங்க. மேஷராசிக்கு ஓகே 10, 11க்குரியவர் சனி, அப்ப அதுல பிரச்சனை வரும்ன்றதை தெரிஞ்சுக்குவாங்க.
அப்ப வேலை, பணம், இதே தாங்க. இதை வந்து தாற்பயமா இது ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ்.
ஆமா.
இதை வச்சு பார்த்தா ப்ராக்டிக்கலா மேட்ச் ஆகுது, அப்படியே அவ்வளோ அக்யூரேட்டா இருக்கு. இது இல்லாம பிறந்த ஜாதகத்துல சனி எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுக்குரிய பலன்கள்.
ம்.
அதுக்காக கெட்டது மட்டுமே கொடுக்கணும்னு இல்லை, நீங்க நல்லது செஞ்சிருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் கடகத்துக்கு 7ல காதல்ல பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
நீங்கள் ஏதாவது ஒரு பெண்ணையோ ஆணையோ ஏமாற்றி இருந்தால் அந்த காலம் வரும்பொழுது கடவுள் அதுக்கு பதிலடியை கொடுக்குறார்.
ம்.
சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம அனுபவ ரீதியா உணர்ந்தது என்னன்னா, நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய நல்லது கெட்டது பாவம் புண்ணியம் அது அத்தனைக்குமான ஒரு செட்டில்மெண்ட்டை சனி பகவான் தராருங்க. சனியை பார்த்து யாரும் பயப்பட வேணாம்னா, நீ தப்பே பண்ண மாட்ட, நான் ரொம்ப நேர்மையா இருக்கேன், ரொம்ப ஒழுக்கமா இருக்கேன், ரொம்ப நாணயமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி ஒண்ணுமே பண்ணாது, நான் எழுதி தரேன். அப்படி இல்லாதவர்களுக்கு நீங்கள் எதை விதைத்தீர்களோ அதை சத்தியமாக சனியில் அறுவடை செய்து தான் தீரணும். நான் பூஸ்ட் பண்றதுக்காக சனி நல்லவர், நீதிமான், அவர் நல்லதுதான் செய்வார் அப்படின்னு நான் சொல்ல வரல. முடிஞ்ச வரைக்கும் தவறுகளை செய்யாமல் திருத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்கன்னு தான் நான் மனதார சொல்றேன். ஏன்னா பூஸ்ட் பண்றதுக்கு நம்ம உறவுகளுக்கு 1000 சொல்லிட்டு போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா நம்ம உறவுகள் அத்தனை பேருமே வேறு மாதிரி இதை பற்றி ரொம்ப ஆத்மார்த்தமா நேசிக்கிறாங்க. நம்ம எந்த வார்த்தைகளை சொன்னாலும் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு வலுவோட உங்க கூட கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சத்தை தாண்டி இன்னைக்கு 8 லட்சத்தை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. சூப்பர்.
ஸோ அதால அதில் மட்டும் ஜாகிரதையா இருக்கணும் நம்ம. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் தவறுகளை செய்வதற்கு தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அப்படி இல்லைன்னா அந்த சனி வரும்பொழுது கண்டிப்பா அவர் அதுக்கான பலனை கொடுப்பார்.
அதனாலதான் சாமி சொல்லியிருக்காங்க, சனி கொடுத்தார் எவர் தடுப்பார். அது நல்லது கொடுத்தாலும் சரி, அதுக்கு ஆப்போசிட்டா கொடுத்தாலும் சரி, யாரும் தடுக்க முடியாதுன்னு இருக்காங்க. சாமி, மேஷ ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்க போகுது 2.5 வருஷம்?
ஸோ மேஷராசிக்கு சனி பெயர்ச்சி போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்றேன். இந்த சனி பெயர்ச்சி ஆகிறதுனால ஒரு முழுமையான விடுதலை பெறக்கூடிய ராசிகள்ல ஒரு 2 ராசி முக்கியமா இருக்கு. அதுல முதல் ராசி மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 6ஆம் தேதியோட ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடியுதுங்க. கிட்டத்தட்ட 8 வருஷத்துல அவங்க அனுபவிச்சுட்டு இருந்த எல்லா வழிகளுக்கும் கடவுளுடைய அருளோடு ஒரு மிகப்பெரிய தெளிவை இறைவன் கொடுக்க போறாரு. அதற்கு அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி கம்ப்ளீட்டா அவங்கள விட்டு விலகுது. இந்த 3.5 வருஷம் 3 வருஷம் சனி வந்து 2.5 வருஷம் தான் இருக்கும். பட் இந்த பீரியட் வந்து சனி வக்கரத்திலையும் அதிசாரத்திலையும் திரும்ப திரும்ப வந்ததுனால ஒரு 3 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட படாத பாடு கடகராசிக்காரர்கள் யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் உறவுகள்ல நிறைய தோல்வி, ஏமாற்றம், துரோகங்களை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்க போகுது. அதற்கு அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள் ஏழரை சனி நடந்ததுல இருந்தே ஒண்ணு நாங்க மீளாம இருந்துட்டு இருக்கிறோம், இனிமேலாவது எங்க வாழ்க்கைக்கு ஒரு விடியல் இருக்காதான் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடியுது. ஸோ இது வந்து அவங்களுக்கு இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இந்த சனியால ஒரு மிகப்பெரிய விடுதலை, இனிமேல் வரக்கூடிய காலம் அவர்களுக்கு மிகச்சிறந்ததா இருக்கும். ஸோ இப்போ நம்ம 12 ராசிக்குள்ள போகலாம்.
நிச்சயமா சாமி, மேஷ ராசிக்கு இந்த சனி பயிற்சி 2.5 வருடம் என்ன செய்ய போகுது சாமி?
மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியோட தொடக்கமாக இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராசிக்கு 12வது இடத்துல சனி பகவான் வரார். 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாத தூரதேச பிரயாணங்களையும் தெய்வ வழிபாட்டையும் குறிக்கக்கூடிய இடம் அதுதான். ஸோ விரயங்கள் நிறைய மேஷராசிக்கு இந்த பீரியட்ல உருவாகும். தேவையற்ற செலவுகள் வரும். அதை சுபவிரயமா மாற்றணும்னு மட்டும் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் முயற்சி பண்றது ரொம்பவே நல்லது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி ஒரு பயமும் பதட்டமும் மனசுல இருக்கும். ஸோ தயவு செஞ்சு அவங்க பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குரு பகவான் 4வது இடத்துல உச்சம் அடைகிறார். ஜூன் மாசத்திலே குரு பெயர்ச்சி வந்துடுது. ஸோ உச்சம் அடையக்கூடிய குரு, ஏன்னா குருவோட வீட்டுல தான் சனி பகவான் வராரு. குரு உச்சம் அடைஞ்சு 9வது பார்வையா அற்புதமான பார்வையா அந்த சனியை பார்க்கறதுனால அந்த சனியை நினைச்சு முதல் ஒரு வருஷத்துக்கு தயவு செஞ்சு கவலைப்படவே வேணாம்.
ஆமா
அந்த வருஷம் அவங்களுக்கு ரொம்பவே பீக்காவே இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியான முதல் வருஷம் பெரிய மாற்றம், பெரிய திருப்பம், பெரிய வளர்ச்சி, பெரிய புகழ், இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். ஸோ பொதுவாக நான் சொல்லுவேன், விரயம் என்பது எப்பொழுது ஏற்படும்னா நம்ம கையில பணம் இருந்தால் தானே செலவு பண்ண முடியும்.
ம் ம்
ஸோ அப்போ பொருளாதார ரீதியாக மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் உண்டு. வார்த்தைகளில் மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் மனசுல வச்சுக்காம பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. ஏன்னா அது செவ்வாவோட ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு ராசின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முன்கோபம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி தப்புன்னாலும் முகத்துக்கு நேராக பேசிட்டு கடைசியில கெட்ட பேர் வாங்கிக்கிறதும் மேஷராசி தான். அதே மாதிரி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி வெகுளியா இருந்ததெல்லாம் போய் இனி வரக்கூடிய காலம் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் அவங்க நிதானத்தோட வார்த்தைகளை விடணும். அதே மாதிரி பண விஷயங்கள்ல செலவு பண்ணும்போது எதுக்கு தேவை எதுக்கு தேவையில்லைன்றதை பார்க்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய நிலையை இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாலாவது இடத்துல குரு உச்சம் அடைகிறதுன்றது மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான இடம்.
ம் ம்
குறிப்பா சுகஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகே மண்ணு வாங்குவாங்க, மனம் வாங்குறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுடைய கனவு பலிதமா மாறும். அட்வான்ஸ் கொடுத்து தடையா இருந்த வீடை புக் பண்ணி பால் காசக்கூடிய யோகம் வரும். வண்டி வாகனம் மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அடுத்த ஒரு வருஷத்துல நிச்சயமாக வாகன பிராப்தங்கள் அமையக்கூடியதா இருக்கும். வீட்டுல ரொம்ப நாளா ஒரு சுபகாரியம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுடைய மனையில மங்கள காரியங்களுடைய சத்தங்கள் நிச்சயமாக கேட்கக்கூடியதா இருக்கும். பல மேஷராசிக்காரர்கள் அம்மாவோட கருத்து மோதலா இருந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு வீட்டுக்கே போக முடியாத சூழல் இருந்திருக்கும். பல பேர் வந்து ஒரு லைக் டிராவலர் மாதிரி வனவாசமா வாழ்ந்திருப்பாங்க. அவர்களுடைய வழிகள் எல்லாம் மாறுபட்டு சொந்த ஊர் சொந்த வீட்டுல இருக்கிறதுக்குரிய பிராப்தம் ஏற்படும். ஸோ பிரிந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா அஞ்சாவது இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஸோ தெய்வ வழிபாடு அவங்களுக்கு மிகச்சிறந்த பலனை இந்த காலகட்டங்கள்ல கொடுக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துல குரு உச்சம் அடைஞ்சு அந்த பஞ்சமஸ்தானத்துல கேது இருக்கும் பொழுது அவர்கள் செய்த புண்ணிய பலனுக்குரிய அத்தனை நல்ல விஷயங்களையும் அவர்கள் அனுபவிக்கக்கூடியதா இருக்கும். ஏழரை சனி ஒரு பக்கம் ஆரம்பிச்சாலும் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம், ஆறுல இருந்த கேது விலகுனதே ஒரு பெரிய ரிலீஃப் தான் அவங்களுக்கு.
ம் ம்
அப்போ அந்த மறைமுகமா இருந்த எதிரி தொல்லை, சத்துரு தொல்லை, கடன் நெருக்கடி, பொருளாதாரத்துல மாட்டிக்கிட்டு தவிச்சவங்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆவாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா திடீர் பண வரவு, திடீர் யோகம், திடீர் திருப்பம் இந்த ஏழரை சனியில வரும்.
ம் ம் ம்
தரையில நடந்து போறவங்கள சைக்கிள்ல கூட்டு போவோம், சைக்கிள்ல நடந்து போறவங்கள கார்ல கூட்டு போவோம், கார்ல போறவங்களுக்கு ஃப்ளைட்ல போகக்கூடிய யோகத்தை இந்த ஏழரை சனி தரும். அந்த அவங்க போகக்கூடிய தூரம், போகக்கூடிய பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
ம்
அதே மாதிரி திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் தாராளமா நடக்கும். இதுக்கு முன்னாடி தடையாக இருந்த திருமணம்லாம் ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு பிறகு கைகூடி வரும். அலைன்ஸ் பார்த்துட்டே இருக்கேன் சார், தள்ளி தள்ளி போகுது, நிறைய கோயில் குளத்துக்கு போய் சாமி கும்பிட்டோம், பலனே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல கண்டிப்பா ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நாளா கடன் கொடுத்துட்டு வரவே இல்லைங்க, கொடுத்த கடன் வாங்க முடியல, கேட்ட இடத்துல கடன் கிடைக்காம இருந்துச்சு, அல்லது கிரெடிட் கார்டு ஏதாவது லோன்ல மாட்டிக்கிட்டு நான் தவிச்சுக்கிட்டே இருக்கேன்னா கண்டிப்பா இந்த பீரியட்ல அதை செட்டில் பண்ணுவாங்க. ஏன்னா விரயத்துல சனி வர்றதுனால இந்த மாதிரியான காரியத்துக்கு சில விரயங்களை செய்து அதை அவங்க வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு.
ம்
9 சனி பார்க்கிறார். அதனால கொஞ்சம் தகப்பனார் வழி தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் மேஷராசிக்காரர்கள். பூர்வீகத்துல ஏதாவது சொத்து பத்து, நிலம், டாக்குமெண்ட் ரிலேட்டடான சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனம். அப்பா இந்த காலத்துல எது சொன்னாலும் கொஞ்சம் அப்பா சொல்றது கடவுள் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கிறதுக்கு மேஷராசிக்காரர்கள் முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த நேரத்துல அப்பாவை அலட்சியப்படுத்த தோணும், அப்பா சொல்ற வார்த்தைகளை உதாசனப்படுத்துவாங்க.
ம்.
சில வீடுகளில் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே ஆகாம போவோம். சில பேர்த்துக்கு ஏன்டா வந்தோம் தெரியல, இந்த ஆள் ஏதாவது ஒன்று பேசினே இருக்காருன்னு அப்பாவே பேசுவான். நல்ல புள்ளதான் இருந்தாலும் இந்த நேரம் அப்படி பேச வைக்கும். அப்பாவும் இவங்க ஏதாவது ஒரு நல்லது தொடங்கினா கூட ஏதாவது சின்ன சின்ன நொட்டை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இவங்களுக்குள்ள சில கலகங்களை ஏற்படுத்தும். அப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் கொஞ்சம் புரிதலோட அப்பா பிள்ளைக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மன சஞ்சலங்கள் வரும். குறிப்பா பட்டம், பதவி, பேர், புகழை எதிர்பார்த்து காத்திருந்த மேஷராசிக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இந்த வருஷம் உண்டுங்க. ஏன்னா சனி ராகு சேர்ந்ததுல இருந்தே மேஷராசிக்காரர்கள் கடந்த ஒரு 1.5-2 வருஷமாவே பெரிய போராட்டமா தான் இருந்தாங்க.
நிச்சயமா, நிச்சயம்.
வேலையிலலாம் ஒரு ஸ்டேபிளா இல்லை. சில பேர் பேப்பர் போட்டு போயிடலாமா நினைச்சாங்க இருக்காங்க. சில பேர் நம்மளை வெளியில் அனுப்பிடுவாங்களோன்னு சொல்லிலாம் பயந்துட்டு இருந்தாங்க. சில பேர் கம்பெனி மாறலாமான்னு கூட நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அத்தனை பேருடைய கனவுகள் இந்த காலகட்டங்கள்ல நனவா மாறும். மார்ச் 6க்கு பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் அவர்களை தேடி வரும். டிரான்ஸ்ஃபரா, ப்ரமோஷனா எதுவா இருந்தாலும் கடவுளுடைய அருளோடு ஆண்டவன் கொடுப்பான். நிறைய லாபம் வரும். ஏன்னா ராகு லாபத்துல தனித்திருக்க போகிறார். இதுக்கு முன்னாடி சனியோட ஆதிக்கத்துல சனியோட ரூலிங்ல இருந்த ராகு பகவான் சனி விலகுனதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருஷத்துக்கு இருக்க போறார். அடுத்தடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் வரைக்கும் அதே இடத்துல தான் இருப்பாருங்க. இப்ப லாபத்துல ராகு கண்டிப்பா ஒரு ஜாக்பாட் அடிக்கலாம். ஒரு எதிர்பார்க்காத இடத்துல ஒரு பணம் வரலாம். ஏற்கனவே 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ண ஷேர் 1000 ரூபாய்க்கு விற்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். 12ல சனி தெய்வ வழிபாடு, தூரதேச பிரயாணங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இந்த பீரியட்ல கடவுளை அலட்சியப்படுத்த தோணும். நமக்கு எல்லாமே தானா நடக்குது, நமக்குள்ளே ஒரு சுப்பீரியர் பவர் இருக்கு, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு மேஷராசிக்கு அடுத்த 2.5 வருஷம் மனசுல சொல்லும். நம்ப வேணாம், அது வந்து சனியோட வேலை. அந்த சனி அப்படித்தான் மெல்ல மெல்ல உங்களை இந்த உலகத்திலிருந்து மாயைக்குள்ள கொண்டு வந்து கடவுளையே மறக்க வைப்பார். அந்த சிரசு சனி வரும்பொழுது தான் இது நடக்கும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரி நம்ம ஒரு பெரிய சுப்பீரியர் பவர் நமக்குள்ளே இருக்குன்னு நினைப்பீங்க. பட் கடவுளை ஒருபோதும் கைவிடாதீர்கள். தெய்வத்தினுடைய வழிபாடு இந்த காலகட்டங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கணும். இறை சிந்தனை அதிகமாக இருக்கணும். தூரதேச பயணங்கள்ல வெளியில போயிட்டு வரும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். முடிந்த வரைக்கும் தன்னால் முடிந்த புண்ணிய காரியங்களை செய்வதற்கு மேஷராசிக்காரர்கள் முயற்சி பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா சனி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான், நீங்க தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். அதை நீங்க கண்மூடித்தனமா கடமைக்கு செய்ய வேணாம். மனசார ஒரு புடி சோறு வீட்டுல கூட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்க, அதுவே ஒரு பெரிய புண்ணியமா நான் பார்க்கிறேன். அதே மாதிரி வரக்கூடிய செலவுகளை சுபவிரயமா பண்ணுங்க.
நிச்சயமா.
முதல்ல இருக்கக்கூடிய ஒரு வருஷம் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்த வருஷமும் மேஷராசிக்கு 5ல குரு வராரு, அந்த பீரியடும் நல்லா தான் இருக்கும். சிரசு சனி மேஷராசிக்கு பெரிதளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் ஏழரை சனி பொதுவாக நடக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னேன், பொண்ணை இழக்கிறீங்களா அல்லது பொருளை இழக்கிறீங்களா அல்லது உயிர் இழக்கிறீங்களான்னு கேட்கும். ஸோ பொன் பொருளை இழந்துடலாம், யாருக்கும் உடல் சேதமும் உயிர் சேதமும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நம்ம மனதார வேண்டிக்கணுன்றது தான் என்னுடைய அன்பு வேண்டுகோள்.
ம். நிச்சயமா. ஏன்னா அதை பார்த்துட்டு இருக்கவங்க, ஐயோ இதை காணா போச்சே, அது காணா போச்சே அப்படின்னு பதட்டப்படாம, அப்பா காணா போனது நல்லதுக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
எஸ், எவ்வளோ பெரிய வழி வந்தாலும் சரிதான். ஏழரை சனி என்பது நான் இப்போ பத்தொன்பதுவா நல்லா இருக்கும், சனி ரொம்ப நல்லவர் அப்படின்லாம் நான் சொல்ல விருப்பப்படலை. ஏனென்றால் மனித பிறவியில கடவுள் யாரையுமே தூய்மையாகவோ சுத்தமான மனிதனாகவோ படைப்பதில்லை, என்னை உள்பட. நம்ம எல்லாருக்குள்ளேயும் உணர்வு, உணர்ச்சி, அன்பு, பாசம், காதல், பற்று, அழுகை, ஏமாற்றம், துரோகம், வலின்னு இருக்கு. நம்ம உணர்வுகளை கடவுள் படைச்சிட்டான், நம்ம படைக்கலைங்க. மனிதனுடைய மனம் என்பது தடுமாறத்தான் செய்யும். தடுமாறக்கூடிய மனதை முடிந்த வரைக்கும் நிலைநிறுத்துவதற்கு முயற்சி பண்ணுவோம். அப்படியும் தறிகட்டு ஓடினாலும் பாவம் புண்ணியம் பார்த்து சில செயல்களை செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் சத்தியமாக புண்ணிய பலன்களாக ஏழரை சனியிலே கிடைக்கும்.
நிச்சயமா.
நீங்கள் செய்யும் பாவங்கள் ஏழரை சனியிலே உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துரும்.
ம்.
சனியோட தாற்பயமே அதுதான். அதை அனுபவ ரீதியாக உணர்ந்ததன் அடிப்படையில நான் பேசுறேன். அதனால நீங்களும் தயவு கூர்ந்து அந்த மாதிரியான நிகழ்வுக்குள்ள நம்ம உறவுகள் போய் மாட்டக்கூடாது. எப்பொழுதுமே நீதியோடும் நேர்மையோடும் இருப்பதற்கு இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மேஷராசிக்கு சனி பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை தருவார்.
நிச்சயமா சாமி. நீங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்க. மாணவர்கள் சொல்லிட்டீங்க, திருமணத்துக்கு காத்திருக்கவங்க சொல்லிட்டீங்க, திருமண மாணவர்கள் சொல்லிட்டீங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. இந்த 60 வயசுக்கு மேல இந்த ஏழரை சனி தாக்கத்தை நினைச்சு பயந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் சாமி?
பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில அவங்க உடல் நலத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா அது சிரசு சனியாக ஆரம்பிக்கிறதுனால அந்த ஏழரை சனியில கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம்.
ஸோ பெரியவங்கன்னும் பொழுது கிட்டத்தட்ட சனியை 3 வகையா நாங்கள் பிரிப்போம். மங்கு சனி, பொங்கு சனி, வங்கு சனி, மரண சனிங்க. 120 வருஷம் திசா புத்தி. ஸோ 4 பீரியடாக தான் சனி இருந்துச்சு. இப்போ 120 வயசு யாரும் இல்லைன்றதுனால மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
ஸோ மூன்றாவது சுத்து தான் கிட்டத்தட்ட அவங்களுக்கு நடக்கும். இந்த பீரியட்லாம் வரும்பொழுது பயப்பட வேணாம்.
ம்.
உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். ஏன்னா இந்த பீரியட்ல என்ன நடக்குன்னா எலும்பு நரம்பு சம்பந்தமான பாதிப்பு வரும். தலை மரமரன்னு ஏறுதுப்பா, கை கால் குடையுது, முட்டி வலிக்குது, மூட்டு வலிக்குதுன்ற மாதிரியான சிக்கல்கள் தான் பெரிதளவுல இந்த சனி நரம்பு சார்ந்த பாதிப்புகளை கொடுப்பாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரியவங்களுக்கு இன்னொன்று நீங்க ஆழமா கேட்டதுனால நான் முன்னாடி சொன்ன மேஷராசிக்கு 10க்கும் 11க்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால பண விஷயத்துல பெரியவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம். ம்.
பெரிய முதலீடு பண்றேன்னு சொல்லி யாரை நம்பியும் பணம் கொடுக்கக்கூடாது. நம்பிக்கையானவர்களை பக்கத்துல வச்சுக்கோங்க. எல்லாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்கன்றது தான் ஒரு அன்பு வேண்டுகோள்.
நிச்சயமா இவ்வளவு சொல்லிட்டீங்க. ஆனா எங்களுக்கு பரிகாரம் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு சொல்லுங்க சாமி.
ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஸோ சனி பகவானுடைய வழிபாடு ரொம்பவே அவசியம் தேவைப்படுது. ஸோ மேஷராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு 2 அகல் தீபத்தை ஏற்றி வச்சாலே போதும். ஸோ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அதுதான் எள்ளுல இருந்து வரக்கூடியது. அல்லது எள் முடிச்சு போட்டே இப்போ தீபங்கள்லாம் நிறைய இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த தீபத்தை வேண்டிக்கிட்டு அந்த நவகிரகத்தை சனியை ஒரு 9 முறை வலம் வந்து ஆத்மார்த்தமாக மனசார வேண்டிக்கிட்டு, சனி பகவானே வரதுக்கு முன்னாடியே கூட இதை போய் நம்ம உறவுகள் செய்யலாம், வரப்போறீங்க 2.5 வருஷம் என் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை திருப்பத்தை தர மாதிரி நீங்க வாங்க அப்படின்னு அவங்க மனதார கேட்கும் பொழுது சத்தியமாக நல்ல விதமாகவே அமையும்.
ம். ம். நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நன்றி.